ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரோஹிணியோட சமையலை யாராலையும் சாப்பிடவே முடியல, இதுக்காகவாவது மீனாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு முத்து அண்ணாமலை கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. வேணாண்டா, நீ அதுக்காகலாம் ஒன்றும் கூட்டிகிட்டு வர வேண்டாம் அப்படின்னு. அதானே இப்போ கூட நீங்கள் அங்கிளுக்கு சமையல் நல்லா செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மீனாவை கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சரி, கோவத்தில் இருக்கிறாரு, கோவத்தோடு இருந்தாலும் பரவாயில்ல, மீனாவை கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சா இவங்க எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. அப்பாவுக்கு நல்ல சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னாவது அவளை கூட்டிகிட்டு வரலான்னு பார்த்தா இவங்கெல்லாம் இப்படி கேட்குறாங்களே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாரு முத்து. ஸ்ருதிக்கு அது தெரியுது, அவர் ஒத்துக்கணும்னு தான் எதிர்பார்க்குறாங்க. பட் முத்து வந்து ஈகோ பிரச்சனையினால ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அதனால அண்ணாமலை இருந்துட்டு, எனக்காகலாம் நீ ஒன்றும் கூட்டிகிட்டு வர வேண்டாம், அவள் மேலே தப்பு இல்லை, அவள் பண்ணுனது ஒரு பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னு நீ நினச்சியன்னா கண்டிப்பாக நீ அவளை கூட்டிகிட்டு வா, அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நானும் மீனா இந்த வீட்டுக்கு வரணும்னு தான் ஆசைப்படுறேன், ஆனால் எனக்கு சமைச்சு கொடுக்கணும், இந்த வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் நல்லா பார்த்துக்கணுங்கிறதுக்காக நீ மீனாவை கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்கு நான் எப்போவுமே ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அம்மா சொன்ன மாதிரி அவங்க கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க, மீனாவை நீயே வேலைக்காரியாக தான் நடத்துறேன்னு அப்படின்லாம் சொல்லிடுறாரு அண்ணாமலையுமே. இப்போ அமைதியாக இருக்காரு. ஸோ ரோஹிணி வந்து சமைக்கிற முடியலை, அவங்க சமைக்கிறத யாராலையும் ஒழுங்காக சாப்பிடவும் முடியலைங்கிறதுனால ஒரு சர்வெண்ட் சமையல் செய்கிறதுக்காக ஒருத்தங்களை ஏற்பாடு பண்ணுறாங்க. அவங்க வந்துட்டு சமைக்கிறது நல்லா சமைப்பாங்கன்னு தான் சொன்னாங்க. பட் ரொம்ப காரசாரமாக சமைச்சிருக்காங்க, யாராலையும் சரியாக சாப்பிடவே முடியல. இப்போ அவர் உடம்பு சரியில்லாதவர் அண்ணாமலை, அவருக்காகவாவது கூட்டிகிட்டு வரணும், யார் என்ன வேணா சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்ட்டு மீனா கிட்டே இதை சொன்னால் அவளே ஓடி ஓடி வந்துருவா அப்படின்னு முத்து நினைக்கிறாரு. இப்போ கிளம்பி மீனாவை கூட்டிட்டு வர்றதுக்காக போறாரு. அப்போ பார்த்து செல்வம் கால் பண்ணுறாரு, எங்கடா இருக்கே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நான் ஒரு முக்கியமான வேலையை போயிட்டுருக்கேன் அப்படின்னு. மீனாவை கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னால் கிண்டல் பண்ணுவாரோ அப்படின்னு யோசிச்சுட்டு சொல்லாமல் இருக்காரு முத்து. அப்போது சொல்லுடா, ஏதாவது பிஸியாக இருந்தால் சொல்லு, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இல்லை, எதுவாக இருந்தாலும் சொல்லுடா அப்படின்னு நம்ம முத்து கேட்குறாரு. அப்போ செல்வம் இருந்துட்டு, இல்லை எனக்கு ஒரு சவாரி வந்துச்சு, என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாது, ஆல்ரெடி நான் ஒரு சவாரி வந்துட்டேன், ஸோ நீ அது பார்க்க முடியுமா, போயிட்டு வரியா அப்படின்னு கேட்குறாங்க. சரிடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து போகிறாரு அந்த சவாரி எடுத்துட்டு. அவர் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது கிறிஷ் படிக்கிற அந்த ஸ்கூல் வழியாக வெளியே வராரு. அங்கே ஏதோ ஸ்கூலில் ஃபங்க்ஷன் மாதிரி தெரியுது. அப்பா கூட இதை பற்றி எதுவும் சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ஸ்கூலுக்கு போகிறாரு. அங்கே போனால் பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து கிறிஷ் கூட ரோஹிணி இருக்கிறாங்க. அதை பார்த்துடுறாரு முத்துவுமே. பார்த்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு அதிர்ச்சியாக இருக்குது அவருக்கு. இருந்தாலும் ஒருவேளை நம்மெல்லாம் அந்த பையன் மேலே கேர் பண்ணிக்கிற மாதிரி அந்த பொண்ணும் கேர் பண்ணிக்கும் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்க்கு ரோஹிணி வர்ற அளவுக்கா, நம்ம வந்து அந்த பையனை தத்தெடுத்துக்கிறோன்னு கேட்டதுக்கே அந்த பாட்டி அவ்வளோ கோவப்பட்டாங்க. இப்போது இந்த மாதிரி ரோஹிணி வந்து பேசிகிட்டு இருக்கா, பழகிட்டு இருக்கா அப்படின்னு முத்துவுக்கு எங்கேயோ எப்படி யோசிச்சு பார்த்தாலும் கொஞ்சம் இடிக்கிற மாதிரியே இருக்குது. அதே மாதிரி ரோஹிணி ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் நல்லவ கிடையாது, ரோஹிணி மனோஜ் ரெண்டு பேரும் உள்ள வந்திருக்கணும், ஒரு வேளை ஹெல்ப் பண்ணுற மோட்டிவ்ல இருந்திருந்தா அப்படின்லாம் யோசிக்கிறாங்க. முத்து அங்கே வருவார் பாப்பாருன்னெலாம் ரோஹிணி கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. கிறிஷ் பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்மா எப்போவுமே பாட்டி தான் வராங்க, இந்த முறை நீங்கள் தான் வரணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி கேட்டார். அதனால் நம்ம ரோஹிணி இருந்துட்டு இருக்கிற வேலையை எல்லாத்தையும் விட்டுட்டு ரொம்ப முக்கியமான கிளைண்ட்டு, ஃபாரின் கிளைண்ட்டு, நான் போனேன்னா எனக்கு அபோவ் 15,000 கிடைக்கும். ஸோ நான் சும்மா சிம்பிளாக ஏதாவது பண்ணனா கூட அவங்கள மினிமம் சார்ஜ் பண்ணிடுவேன் அவங்களுக்கு. ஸோ நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஏகப்பட்ட பொய்களை தான் அடுக்கி அடுக்கி வச்சுக்கிட்டு நம்ம ரோஹிணி வந்திருக்காங்க. இது எதுவுமே தெரியாத முத்துவுக்கு அதை பார்த்த உடனே அதிர்ச்சியாக இருக்குது. இதை நம்ம நேரடியாக போய் கேட்டால் கண்டிப்பாக இது லூஸு, உண்மையை சொல்லவே சொல்லாது, பொய் தான் சொல்லும் அப்படின்னு யோசிக்கிறாரு. யார்கிட்ட கேட்கலாம் இதை பற்றி அப்படின்ட்டு, பேசாமல் வித்யா கூட தானே நல்லா பழகிக்கிட்டு இருக்கா அந்த முருகன், அவன்கிட்ட கேட்போமா அப்படின்ட்டு முருகனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எங்கே இருக்க முருகா அப்படின்னு. நான் கோவிலுக்கு வந்திருக்கேனே அப்படின்னு சொல்கிறாங்க. கூட யார் இருக்கிறது அப்படின்னா யாரும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த கோயிலுக்கு போயிருக்க அப்படின்னு சொல்லவும் திருச்செந்தூர்னு சொல்கிறாரு. எப்போ வருவேன் அப்படின்னு கேட்டால் நான் வர இன்னும் 3 நாள் ஆகும்னு நினைக்கிறேன், இப்போ தான் நாங்கள் கிளம்பியிருக்கோம், கொஞ்சம் தூரம் தான் போயிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நான் பார்க்குறேன்ட்டு வைக்கிறேன்றாரு. என்னாச்சுன்னா எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படின்னு. இல்லை உங்ககிட்ட ஒரு சில விஷயங்களை கேட்கணும், அதான் உன் ஆள் இருக்குல்ல வித்யா, அதுக்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், ஃபோன் நம்பர் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. சிஸ்டர்கிட்டே இருக்கும் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா எனக்கும் அவளுக்கும் கொஞ்சம் பிரச்சனை, பேசுறதில்ல, அவள் அவங்க அம்மா வீட்டில் இருக்கா, அதை அவங்ககிட்ட கேட்குறேன், கொடுக்க முடிஞ்சால் பாரு, இல்லை நேரில் போய் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கொடுக்கறதுல எனக்கு என்னென்ன பிரச்சனை, இந்தாங்க நான் அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோனை வச்சுட்றாரு. இப்போது முருகன் அனுப்பின அந்த நம்பருக்கு கால் பண்ணுறாங்க. நித்யா அட்டன் பண்ணி சொல்லுங்க முத்து அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. என் நம்பர் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் இருக்காதா, என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், மீட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் டியூட்டியில் இருக்கேன், முடிச்சுட்டு வரவா அப்படின்னு கேட்கவும் சரி ஓகே முடிச்சுட்டு தான் ஒரு ஈவினிங் போல் மீட் பண்ணலாமா அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு எங்கே அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ தான் ஒரு பார்க்க சொல்லி அங்கே வந்துருங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிஏவுக்கு 10 லட்ச ரூபாய் பணம் கொடுக்கறதுக்காக ரோஹிணி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் முடியலை. ஸ்ருதி வீட்டில் தான் கேட்கலான்னு இருந்தாங்க. அவங்க கிட்ட கேட்டால் கண்டிப்பாக இப்போது அது வந்து ஆல்ரெடி 2 lakhs வாங்கிட்டோம், திரும்பவும் அவங்க கிட்ட கேட்டோம்னா நல்லா இருக்காதுன்னு ஏதாவது ரெடி பண்ணலாமான்னு யோசிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க கழுத்தில் இருக்கிற தாலி செயினை விற்றுட்டு கவரிங் செயினை ஒன்று மாட்டிக்கிறாங்க. இப்போ அந்த தாலி செயினை விற்றுட்டு பணத்தை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. 2 லட்ச ரூபாய் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பிஏ வந்து ஒத்துக்கிறது இல்லை, முடியாது, குறைஞ்சது 5 லட்சமாவது கொடு, மீதி 5 லட்சம் அப்புறமா கூட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்கிட்ட இப்போதைக்கு 2 லட்சம் தான் இருக்குது, என்னோட ஜுவல்லை அடகு வச்சு தான் விற்று தான் கொடுக்குறேன், அடகு வச்சா இதை விட கம்மி அமௌண்ட்டு தான் கொடுக்குவாங்கன்னு சொல்லிட்டு நான் விற்றுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, ஆனால் அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே எனக்கு மீதி 3 லட்சமாவது கொடுக்கணும், அதுக்கப்புறமா 5 lakhs மொத்தமாக கொடுக்கணும். நீ மொத்தமாக 10 லட்சம் கொடுத்துருந்தீங்கன்னா நான் அப்படியே கிளம்பி போயிருப்பேன், இப்போ பாரு உனக்கு தான் ப்ரெஷர் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, என்னால் ரெடி பண்ண முடியல, கூடிய சீக்கிரம் நான் எல்லா அமௌண்ட்டையும் செட்டில் பண்ண பார்க்குறேன், மீதி 8 lakhs அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து அது கொடுக்கறதுக்காக அந்த பார்க்குக்கு வந்திருக்காங்க ரோஹிணி. அங்கே வித்யாவும் முத்துவும் வருவாங்கன்னு இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்காங்க ரோஹிணி, அந்த பிஏ வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது முத்துவும் வித்யாவும் பார்க்குக்கு வராங்க. முத்து அங்கே வராரு அப்படின்னு சொல்லிட்டு தான் ரோஹிணி அந்த பிஏ வந்து வரலை. ஏன்னா ரோஹிணி தான் பிளான் பண்ணி முத்து அங்கே வர வச்சிருப்பாளோ அப்படிங்கிற மாதிரி அவர் பயப்படுறாரு. ஸோ முத்து இங்கேருந்து போகட்டும், அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம போகலாம், போய் பணத்தை வாங்கிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து ரோஹிணி ஃபோன் பண்ணி, நான் முக்கியமான வேலையாக வெளியே வந்திருக்கேன், என் புருஷன்கிட்ட கிளைண்ட்டை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். என் பையனுக்கு பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்கு அங்கே அரைகுறையாக முடிச்சுட்டு இங்கே அந்த பணத்தை கொடுத்துட்டு ஒரேடியாக போயிடலாம், திரும்பவும் அவன்கிட்ட என் புருஷன்கிட்ட பர்மிஷன் கேட்க முடியாதுங்கிறதுனால வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ ஏன் இன்னும் வராமல் இருக்க, நான் கிளம்பவா அப்படின்றாங்க. ஃப்ராடு, நீ என்ன என்னை வர வச்சுட்டு உன் மச்சினனை வர வச்சிருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. மச்சினனா யாரு அப்படின்றாங்க. முத்து தான் அப்படின்ட்டு. இல்லையே, நான்லாம் முத்துக்கிட்ட எதுவும் சொல்லலை, நான் இந்த விஷயத்தை எப்படி முத்துக்கிட்ட சொல்ல முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. யாருக்கு தெரியும், நீ வேற எதையாவது சொல்லி கூட அவனை வர வச்சிருப்பேன்னு தோணுது, அவன் தான் அங்கே இருக்கானே, நான் பார்த்தனே அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் உள்ளே போகிறத பார்த்துட்டு தான் நான் மறைஞ்சு இங்கே ஒளிஞ்சிருக்கேன், அவன் போனதுக்கப்புறம் தான் நான் வருவேன்னு. கண்டிப்பாக அவனை நான் வர சொல்லலை, அவன் வேற ஏதாவது பர்பஸாக கூட வந்திருக்கலாம். சரி நான் இன்னொரு நாள் வரேன், என் பையனை போய் திரும்பவும் பார்த்துட்டு வீட்டில் கூப்பிட்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் ஷோரூம் போகணும், இல்லாட்டினா மனோஜ்க்கு டவுட் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் முடியாது, எனக்கு நீ பணம் கொடுத்துட்டு தான் போகணும், பார்க்குக்கு வெளியே கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு. ஆனால் வெளியே வரணும்னா முத்துவை கிராஸ் பண்ணி தான் வரணும். கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ரோஹிணி, அவங்க எப்போ போவாங்க, முத்து எப்போ போவார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கரெக்டாக வித்யா வராங்க. வித்யா என்ன முத்துக்கிட்ட பேசிட்டு இருக்கா அப்படின்னு ரோஹிணி ஷாக்காகி பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் பக்கத்தில் போகிறாங்க. போகும்போது நம்ம முத்து கேட்குறாரு, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், என்னதான் நீ ரோஹிணி கூடவே இருக்கிற அப்படின்னாலும் ரோஹிணியோட கெட்ட பழக்கம்லாம் உங்ககிட்ட இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு. ரோஹிணி கிட்ட என்ன கெட்ட பழக்கம் இருக்கு அப்படின்னு வித்யா விட்டு கொடுக்காம பேசுவோம். எனக்கு தெரியும் நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறதில்ல அப்படின்னு, நான் அதுக்காகவும் உங்ககிட்ட போட்டு வாங்க வந்திருக்கேன்னு அர்த்தம் கிடையாது, எனக்கு ரோஹிணியை பற்றி ஒரு சில விஷயம் தெரியணும் அப்படின்றாங்க. அப்படி என்ன தெரிஞ்சுக்கணும் நீங்கள் அப்படின்னு. எனக்கு நிறைய சந்தேகம் இருக்குது, அவகிட்ட கேட்டால் சொல்ல மாட்டா, எப்படியும் பொய் தான் சொல்லுவா, அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன், கண்டிப்பாக நீ எந்த உண்மையையும் மறைக்காமல் உண்மையை சொல்லுவேன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி ஓகே, எதுவாக இருந்தாலும் கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் அப்படின்னு திரும்பவும் சொல்லவும் அவருக்கு கான்ஃபிடென்ட் வருது. ஸோ ஓகே, கிறிஷ் யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ கிறிஷ் தெரியுமே அப்படின்ட்டு டக்குன்னு சொல்லிடுறாங்க. உடனே அவங்க பயந்துட்டு இல்லை தெரியாது அப்படின்னு மழுப்புறாங்க. இல்லை உனக்கு தெரிஞ்சிருக்கு, எப்படி தெரியும்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை லாஸ்ட் டைம் உங்கள் வீட்டில் ஒரு கொழு பண்டிகை வச்சோம்ல, அந்த பூஜையில் அந்த பையன் இருந்தான்ல, கிருஷ்ணர் வேஷம்லாம் போட்டு வச்சுருந்தீங்களே, அப்போ தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீ பொய் சொல்கிற அப்படின்ட்டு. சரி தெரியும்னே வச்சுக்கோங்களேன், என்ன இப்போ அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா ரோஹிணிக்காக நம்ம ஏன் பொய் சொல்லணும், ஏன்னா முருகனை லவ் பண்ணுறாங்க, ரோஹிணிக்காக நம்ம வித்யா வந்து ஏதாவது சப்போர்ட் பண்ணி அவங்க கூட பொய் சொல்லி அவங்க வாழ்க்கையும் சேர்ந்து வித்யாவோட வாழ்க்கையும் சேர்ந்து கெடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக முத்து சொன்னால் முருகன் என்ன வேணாலும் கேட்பாரு அப்படிங்கிறதுனால தான் வித்யா பயப்படுறாங்க. சரி சொல்லிடலாமே, நமக்கு எதுக்கு வம்பு, சொன்னால் கண்டிப்பாக முத்து ஹெல்ப் பண்ணுவார், நம்ம ஏற்கனவே ரோஹிணி கிட்ட சொல்லியிருந்தோம் சொல்ல சொல்லி, ஆனால் அவள் தான் எதையுமே வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட ஷேர் பண்ணலை. முத்துவும் மீனாவும் உன் லைஃபுக்கு கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருப்பாங்கன்னு நிறைய முறை வித்யா சொன்னாங்க. ஆனால் ரோஹிணி கேட்கவே இல்லை, அவனை மட்டும் நான் நம்பவே மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வித்யா வந்து அந்த மைண்டுக்கு வராங்க, சரி சொல்லிடலாம் அப்படின்னு. இப்போ வேற என் மேலே இருக்கிற கோவத்தில் எங்கே உண்மையை சொல்லிடுவா தெரியலையே அப்படின்னு பயந்துட்டு இருக்காங்க.
அப்போது ஆமாம் நீங்கள் ஏன் இதை பற்றி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கேட்குறாங்க நம்ம வித்யா. இல்லை நான் கிருஷையும் ரோஹிணியையும் ஒன்றா வச்சு பார்த்தேன், இதுக்கு முன்னே ஒரு முறை பார்த்துருக்கேன், அது கேஷுவலாக இருந்துச்சு. இது வந்து கிறிஷோட பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்கில் இவன் அம்மாவாக போய் சைன் பண்ணியிருக்கா, கார்டியனாக பண்ணாலா இல்லை அம்மாவாக பண்ணாலான்னு தெரியாது, பட் போனாங்க நான் பார்த்தேன். ஸோ அதை பற்றி கேட்டால் பார்லர் அம்மா எப்போவுமே என்கிட்ட பொய் தான் சொல்லும், எப்போவுமே நான் நம்பினதும் கிடையாது. ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் அதை சரி பண்ணலான்னு நான் கூட யோசிச்சிருக்கேன். ஆனால் அவங்கெல்லாம் என்கிட்ட உண்மையாக இருந்ததே இல்லை. மனோஜும் அதே மாதிரி தான், என்னை எப்போவுமே நம்ப மாட்டான், நம்பி இருந்தால் அவன் நிறைய விஷயத்தில் தப்பிச்சிருந்திருப்பான், பிரச்சனையில் மாட்டாமல் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே நான் உங்ககிட்ட சொல்கிறேன், ஆனால் இதனால் ரோஹிணிக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சரி சொல்லு அப்படின்ட்டு ரோஹிணி பேசிக்காகவே ரொம்ப பாவம் அப்படின்லாம் சொல்லி ஏதோ ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. இங்கே பாரு, சும்மா எக்ஸ்டாப்ளிஷ்மெண்ட்லாம் வேண்டாம், நீ நான் கேட்ட கேள்விக்கு பதில் மட்டும் சொன்னால் போதும். அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன சம்பந்தம்? நிஜமாவே அந்த பையனை அடிக்கடி போய் ரோஹிணி பார்த்துட்டு இருக்குதா, எதுக்காக பார்க்கணும் அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. ஒருவேளை தத்தெடுத்துக்கிற ஐடியாவில் எது இருக்காங்களா அப்படின்னு, சொந்த பையனை எதுக்கு தத்தெடுக்கணும் அப்படின்னு வித்யா சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு முத்து ஷாக்காகி கேட்குறாரு. இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு மழுப்ப பார்க்குறாங்க. சரி முத்து நான் டைரெக்டாகவே சொல்லிடுறேன், எனக்கு மறைச்சி பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. ரோஹிணிக்கு வந்து கிறிஷ் வந்து குழந்தை, அதாவது கிறிஷோட அம்மாவே ரோஹிணி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ரோஹிணியோட பேர் ரோஹிணி கிடையாது, கல்யாணி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே பயங்கர அதிர்ச்சி முத்துவுக்கு. நீ சும்மா நான் ஏதோ கேட்குறேங்கிறதுக்காக கலாய்ச்சிட்டு இருக்காத, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட உண்மையை சொல்லு, நீ உண்மையை சொல்லணும்னு வந்து கேட்டால் கலாய்ச்சிக்கிட்டு இருக்கியா நீ அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை முத்து, நான் சொல்கிறது எல்லாமே உண்மை. ரோஹிணியோட வாழ்க்கையில் நடக்கக்கூடாத விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு, அவளோட வாழ்க்கைக்கு ஒரு சேஃப்டி வேணும் அப்படின்னு தான் மனோஜை அவள் கல்யாணம் பண்ணனா. அந்த கல்யாணத்தை தக்க வச்சுக்கணும், அந்த வாழ்க்கையை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு இப்போ வரைக்கும் தடுமாறிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ என்கிட்ட தெளிவாக சொல்லுன்னு. அதான் நான் ஸ்டார்டிங்லேயே தெளிவாக சொன்னேன், நான் ஏதோ சிம்பத்தி கிரியேட் பண்ணுறேங்கிற மாதிரி பேசினேன். என்னை பொறுத்த வரைக்கும் ரோஹிணி என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவளுக்கு நிறைய முறை சொல்லிட்டேன், நீ வீட்டில் உண்மையை சொல்லிடு, உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்காத அப்படின்னு. அவள் தான் எப்போவுமே கேட்டதே கிடையாது, என்ன நம்பவும் மாட்டா. இப்போது அவள் கூட நான் பேசுறதில்ல, நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னவும், இல்லை ஒரு சில இடத்துல அவள் என்கிட்ட நடந்துக்கிறது பிடிக்கல, நீ ஏன் இப்படி இருக்கேன்னு கேட்டால் அவள் என்னை தூக்கி எறிஞ்சு பேசினா, அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டான்னு நான் தூக்கி போட்டேன். கண்டிப்பாக அவளுக்கு நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்கா, அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நான் தான் இருந்தேன். நான் சப்போர்ட் பண்ணலைன்னும் போது அவள் தப்பு குறையும்னு நம்புறேன், அதுக்காக தான் அவளை விட்டு விலகி இருக்கேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. முருகனும் இவளும் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறதுக்காகவும், முருகன் கிட்ட முத்து வித்யாவை பற்றி எதுவும் தப்பாக பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் டோட்டலாக என்னோட மண்டையை உடைக்கிறாளே அப்படின்னு ரோஹிணி அதையும் தப்பாக தான் பார்க்குறாங்க. பட் வித்யா முழுக்க முழுக்க ரோஹிணிக்காக தான் முத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிஏ கிட்ட இருந்து ரோஹிணிக்கு கால் வருது, கட் பண்ணி விடுறாங்க. திரும்ப திரும்ப பண்ணிட்டே இருக்கும்போது நான் மறுபடியும் கூப்பிடுறேன், கண்டிப்பாக பணத்தை கொடுத்துட்டு தான் போவேன், கவலைப்படாது அப்படின்னு சொல்லி ஃபோனை வைக்கிறாங்க. ஏன்னா வாசல்லேயே முத்து நின்றுட்டு இருக்கான் அப்படின்னு. அதை தான் நானும் சொன்னேன், கண்டிப்பாக நான் இப்போ வந்து பணத்தை வாங்க முடியாது, நான் கிளம்புறேன், ஈவினிங் நான் சொல்கிற லொக்கேஷனுக்கு வந்து பணத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி வந்து அங்கே நடக்கிறத பார்த்துட்டு இருக்காங்க. வித்யா சொல்கிறாங்க திரும்பவுமே, ரோஹிணிக்கு அவளுக்கு சுத்தமாக பிடிக்காத ஒரு கல்யாணத்தை அவங்க அம்மா பண்ணி வச்சுட்டாங்க. அதுவும் ரொம்ப வயசானவர், அவர் உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாரு. அவங்க ரெண்டு பேருக்கு பிறந்த குழந்தை தான் கிரிஷ். கிரிஷ் மேலே அவளுக்கு பாசம் இருக்குது. இப்போவும் அம்மாங்கிற அந்த இடத்துல எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இருக்கா. இருந்தாலும் அந்த குழந்தை கூட இல்லை. அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை, சேஃப்டி, செக்யூரிட்டின்னு சொல்லி நிறைய விஷயங்களை அவள் தேடிக்கிட்டு இருந்தா. அப்படி கிடைச்சது தான் மனோஜ். மனோஜை வாழ்க்கை முழுக்க தன் கூடவே வச்சுக்கணும், அந்த வாழ்க்கையை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயம், அதாவது ரோஹிணியை பற்றின பழைய விஷயங்கள் தெரிஞ்ச எல்லாரையுமே காசை கொடுத்து வாயடைக்க ஆரம்பிச்சா. அதனால இப்போ வரைக்குமே நிறைய காசு பிரச்சனை அவளுக்கு அப்படின்னு. இப்போ இந்த மலேசியா அதெல்லாம் சொன்னது கூட எதுக்காக அப்படின்னு கேட்குறாங்க. அவருக்கு எனக்கு ஒரு விஷயம் தோணுது, அதுக்காகவா நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்னு. நீங்கள் நினைக்கிறது இதுவாக தான் இருக்கும்னு நானும் கெஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் அம்மா வந்து எப்போவுமே பணம் பணக்காரங்க அப்படின்னா பெருசாக நினைப்பாங்கல்ல. ஸோ ரோஹிணியை தன்னை பணக்காரியாக நினச்சி காமிச்சிக்கிட்டா அந்த விஷயத்தினால மனோஜுக்கு அவங்களே ரோஹிணியை கல்யாணம் பண்ணி வைப்பாங்கங்கிற ஒரு பிளான்ல தான் ரோஹிணி அந்த மாதிரி பண்ணுனா அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது நீயும் சேர்ந்து தான் பொய் சொல்லியிருக்கல அப்படின்றாங்க. எனக்கு ரோஹிணியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ஆசை, அதனால நான் பண்ணிட்டேன் தான். ஆனால் ஆரம்பத்துலேருந்தே அவளை கண்டிச்சுட்டு தான் இருந்தேன், வேணாண்டி இதெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு. அவள் கேட்டதே இல்லை. என் லைஃப்பில் நீ இருந்து பார்த்தா தான் உனக்கு தெரியும்னு அதுக்கு ஒரு கருத்து சொல்லுவாள். சரி, எல்லாரையுமே வந்து அவள் தூக்கி போட்டுட்டா, எல்லாரும் அவளை கைவிட்டுட்டாங்க, நம்மளும் அவளை தூக்கி எறிய வேண்டாம், அவள் கூட துணையாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால தான் அவளோட எல்லா தப்புக்கும் கூட துணையாக இருந்தேன். இதெல்லாம் முருகனுக்கு தெரியாது, தயவு செஞ்சு நீங்கள் சொல்லிடாதீங்க, என்னோட வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே பொய் வந்து ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்காது, நீ உண்மையை சொல்லிடு, அதுதான் நல்லது. உங்கள் ரெண்டு பேரோட கல்யாணத்துக்கு முன்னாடி முருகன் கிட்ட எல்லா உண்மையும் சொல்கிறது தான் நல்லது அப்படின்னு. என் விஷயத்தில் நான் சொல்லலாம், ரோஹிணியை பற்றி நான் சொல்லக்கூடாதுல்ல. இப்போ கூட ரோஹிணியை பற்றி நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கான ஒரே காரணம், கண்டிப்பாக நீங்கள் அவளை புரிஞ்சுப்பீங்க, சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னா. அந்த குடும்பத்தில் எப்படா தன்னோட வாழ்க்கை பறி போயிருங்கிற பயத்தில் தான் அவள் இப்போ வரைக்கும் தப்புக்கு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த தப்பெல்லாம் மறைக்கணும், அதாவது மாறணும், அவள் தப்பு பண்ணாமல் அந்த குடும்பத்தில் ஒழுக்கமாக வாழணும் அப்படின்னா நீங்கள் மனசு வச்சா முடியும் முத்து அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணணும் இதில் அப்படின்னு. இல்லை, நிறைய பேர் உங்கள் குடும்பத்தில் வந்து அவளை பற்றி சொல்லிடுவேன்னு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு ஆள் அவள் கூட ஆஃபீஸில் ஒர்க் பண்ண ஒரு பிஏ, அந்த ஆள் இப்போ வரைக்கும் பணம் கேட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட முருகன் கிட்ட 1 லட்ச ரூபாய் வாங்கி அந்த ஆளுக்கு கொடுத்தா. அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு. என்ன சொல்கிற நீ அப்படின்ட்டு. இல்லை, உங்கள் அம்மா வந்து ரோஹிணியை ரொம்பவே அவாய்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக ஏதாவது பண்ணணும்னு நினச்சி முருகன் கிட்ட 1 லட்ச ரூபாய் வாங்கி அதை சிட்டி கிட்ட கொடுத்து திருட்டு நகையை எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுத்தா. அதுலேயும் மாட்டிக்கிட்டு இப்போ மறுபடியும் பிரச்சனையில் மாட்டி அவள் மறுபடியும் முருகன் கிட்ட பணம் கேட்டா. அந்த கோபத்தில் தான் என்னை தாண்டி எப்படி நீ அவர்கிட்ட போய் பணம் கேட்கலாம், என்கிட்ட தானே நீ கேட்டிருந்திருக்கணும், அவர் உன்னை பற்றி என்ன நினைப்பாரு, என்னை பற்றி என்ன நினைப்பாரு அப்படின்னு நான் அவளுக்கு அட்வைஸ் பண்ணேன். அவளுக்கு கோவம் வந்துருச்சு, நீ ஏன் என்ன புரிஞ்சுக்கல அப்படின்னு அவள் கோச்சிக்கிட்டு என்கிட்ட பேசாமல் போயிட்டா. பரவாயில்ல, ஆனால் அவள் தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்காங்கிற கோவத்தில் தான் திட்டுனேன். இப்போ வாச்சு அவள் திருந்திருப்பான்னு நினைச்சேன், அவள் கூட பேசியே ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்ற நீ, அப்போது சிட்டிக்கிட்ட தான் அந்த நகையை வாங்கினாலாவ அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. இல்லை, இவ்வளோ விஷயத்தையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் ரோஹிணிக்கு பெருசாக ஏதாவது பிரச்சனை பண்ணிட மாட்டீங்கல்ல அப்படின்னு முத்துக்கிட்ட வித்யா கேட்குறாங்க. அப்போது நம்ம முத்து இருந்துட்டு, சேச்சே நான் வந்து ரோஹிணி என்னமோ நினச்சிக்கிட்டு இருந்தேன், திமிரு பிடிச்ச பொண்ணு, கொஞ்சம் கூட பெரியவங்களை மதிக்காது, ஹெட் வெயிட் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த பொண்ணோட திமிருக்கும் ஹெட் வெயிட்டுக்கும் பின்னாடி இவ்வளோ பெரிய கதை இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது. கிரிஷ் அதனால தான் என் வீட்டுக்கு நான் தத்து எடுத்துக்கிறேன்னு அவங்க கிட்ட கேட்டப்போ அவங்க அம்மா இருக்கிற அதே வீட்டுக்கு எப்படி தத்து கொடுக்கறதுன்னு அவங்க அம்மா கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம்ல அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. ஆமாம் மனோஜ்க்கு இதெல்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. தெரியாது அப்படின்னு. கன்ஃபார்மாக தெரியுமா உனக்கு? தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு முத்து கேட்குறாரு. இல்லை மனோஜ்க்கு தெரியாது, மனோஜுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக எல்லா வகையிலையும் பிரச்சனை பண்ணி விலகி போயிடுவாங்க அப்படின்னு ரொம்ப பயந்துட்டு இருக்கா ரோஹிணி. அதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன், சீக்கிரமாகவே மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் ஒரு குழந்தை பிறக்கணும். அப்படி குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தைய வச்சியாவது அந்த வீட்லையும் அந்த வாழ்க்கையையும் தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு அவள் ஆசைப்பட்டா. அதுக்குமே வழி இல்லாமல் போயிருச்சு. என்ன ரீசன், எதனால் அவங்களுக்கு இன்னுமே பேபி அவங்க பிளான் பண்ணலைன்னு தான் எனக்கு தெரியல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவன் ஒரு லூஸு, செட்டில் ஆகணும் செட்டில் ஆகணும்னு வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நீங்களும் மீனாவும் இந்த விஷயத்தில் ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ண முடியுமா? அவளோட வாழ்க்கை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறது ஒன்று, மேலும் மேலும் அவள் பண்ணிக்கிட்டு இருக்கிற தப்பு எல்லாத்தையுமே நிறுத்தணும், அவள் தப்பு பண்ணக்கூடாது, அவளை யார் யாரெல்லாம் மிரட்டி பணம் வாங்கிக்கிட்டு இருக்காங்களோ அவங்க கிட்டெல்லாம் கொஞ்சம் பேசி இந்த விஷயத்த ஸ்டாப் பண்ணணும், அப்போ தான் அவள் நிம்மதியாக இருக்க முடியும். உண்மையிலே அவள் பேசிக்காக ரொம்ப ரொம்ப பாவம். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை வச்சு எல்லா இடத்துலையும் தப்பு பண்ணிட்டு இருக்கா. அது எல்லாமே ஒரு நாள் வந்து அவளவே அழுத்திருங்கிறது அவளுக்கு புரிய மாட்டேங்குது முத்து. அதுக்காக தான் நான் அவளை திட்டினேன், மற்றபடி என் ஃப்ரெண்டை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போவே போய் கட்டி பிடிச்சிக்கலான்னு தோணுது நம்ம ரோகிணிக்கு. ஆனால் முத்து இருக்காரேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. யோசிச்சுட்டு அங்கேயே நின்று அழுதுட்டு இருக்காங்க. இப்போ முத்து என்ன சொல்றான்னு தெரியலையே, இவனே ரொம்ப மோசமானவன், கண்டிப்பாக வீட்டில் போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவான் அப்படின்லாம் பயந்துட்டு இருக்காங்க. சரி நம்ம இதுக்கு மேலே இங்கே நின்னோம்னா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிடுறாங்க ரோஹிணி. இப்போ நம்ம வித்யா வந்து கேட்குறாங்க முத்துக்கிட்ட, நீங்கள் கண்டிப்பாக ரோஹிணி ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எதுவாக இருந்தாலும் நான் ரோஹிணி கிட்ட பேசணும், ரோஹிணி கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறமா நான் ஒரு முடிவுக்கு வரேன். ஆனால் இவ்வளோ விஷயங்களும் என்னை நம்பி சொன்னல, நான் வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், அது மட்டும் நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். ஆனால் நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுவேனா இல்லையான்றது எனக்கு தெரியல. நான் ஃபஸ்ட்டு ரோஹிணி கிட்ட பேசுகிறேன், அதுக்கப்புறம் மீனா கிட்ட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறேன், ஃபைனலாக நான் ஒரு முடிவுக்கு வரேன், உங்ககிட்ட நான் கண்டிப்பாக இதை பற்றி சொல்லுவேன் அப்படின்ட்டும். நீ ரோஹிணிக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, அவள் உனக்கு உண்மையாக இருந்தாலான்னு தெரியாது, ஆனால் நீ அவளுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நம்பிக்கையான ஃப்ரெண்டாக இருந்திருக்கேங்கிறது மட்டும் எனக்கு தெரியுது. உன் மேலே மேலும் எனக்கு மரியாதை வந்துருச்சு, முருகன் ரொம்ப கொடுத்து வச்சவன் உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு முத்து அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்போது மீனாவை கூப்பிட்றதுக்காக தான் முத்து போகிறாரு. ஆனால் வீட்டுக்கு போகிறதுக்கு பிடிக்கல அவருக்கு அங்கே நடந்த விஷயங்கள் எல்லாம். பட் இவ்வளோ விஷயத்த பார்க்கும்போது, அதாவது இப்படியெல்லாம் நடந்திருக்கு ரோகிணி வாழ்க்கையில், அப்படி இருக்கும்போது நம்ம கஷ்டப்பட்டதெல்லாம் ஒரு விஷயம் இல்லைல்ல, என்ன இருந்தாலும் பாவம் தானே ரோஹிணி அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. பட் இவ்வளோ பொய் சொல்லியிருந்திருக்க வேண்டாம், ஒரு குடும்பத்தை ஏமாத்திருக்க வேண்டாம், அம்மாவோட பேராசைக்கு வந்த பலன் தான் இது அப்படிங்கிற மாதிரிலாம். மீனாவோட வீட்டுக்கு போக பிடிக்கலை, அதனால ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. நான் இங்கே வீட்டில் இல்லை, வெளியில் வந்துட்டேன், பூ டெலிவரி கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நான் கிருஷை பார்க்க போகலான் இருந்தேன், அதுக்காக தான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் வந்துடுறேன், நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நான் எங்கே வரணும்னு சொல்லுங்கள், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லவும் மவுண்ட் ரோடுக்கு வர சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே கிளம்பி போகிறாங்க கிறிஷோட வீட்டுக்கு. கிறிஷ் வந்து நிறைய அவார்டு வாங்கியிருக்காரு.
நிறைய மார்க்லாம் ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ரோஹிணி அவங்கள விட்டுட்டு இங்கே மனோஜோட ஷோரூம்க்கு வந்தாச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் நிறைய கிஃப்ட்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்து, நீ நல்லா படிச்சிருக்க, நல்லா மார்க் வாங்கியிருக்கேன்னு உங்கள் டீச்சர் சொன்னாங்க, அதுக்காக தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு எப்படி தெரியும், இவங்க அங்கே வரவே இல்லையே அப்படின்னு பாட்டி யோசிக்கிறாங்க. நீங்கள் அங்கே வந்தீங்களா அங்கிள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம முத்துவை கிறிஷு. நாங்கள் வந்திருந்தோம், நீ தான் எங்களை பார்க்கல, ஆனால் நான் உன்னை பார்த்தேன், உன் அம்மாவையும் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அம்மாவையும் பார்த்தீங்களா அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. இப்போ கிறிஷை வந்து நீ போ சாக்லேட்லாம் சாப்பிட்ரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிடுறாங்க. மீனாவையும் கிறிஷு கூட இருக்க சொல்லிடுறாங்க. இப்போ முத்து அந்த அம்மாவை தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. ரோஹிணியோட வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் உங்ககிட்ட ஒரு சில விஷயங்களை கேட்கணும், அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கிறத வச்சு தான் நான் ரோஹிணிக்கு ஹெல்ப் பண்ணுறதா வேணாமாங்கிறத முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது முத்து சொல்ல போகிறது என்ன, அதுக்கு அவங்க ஒத்துக்குவாங்களா இல்லையா, கிறிஷை வந்து அவங்க வீட்டுக்கே கூப்பிட்டு போகலாம், அதாவது தத்து கொடுங்க நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம், ரோஹிணி கூட சேர்த்து வைக்கிறோம் அப்படின்லாம் ஏதாவது சொல்ல போகிறாரா என்ன அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.